வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, கரெக்டாக முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. என்ன சம்பவம் தெரியுமா? மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு இந்த காலகட்டத்தில் ஏக்தா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத யாத்திரையை வந்து மேற்கொள்றாரு. அந்த பாத யாத்திரையுடைய நோக்கம் என்னன்னா, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இந்தியாவுடைய பகுதி, காஷ்மீர் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி டு காஷ்மீரை நோக்கி பாத யாத்திரையை மேற்கொள்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்த ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மோடி அவர்களுடைய பாத யாத்திரை அயோத்திக்கு வந்து போகுது. அயோத்தியில ராமர் சிலையை வந்து வழிபாடு வந்து பண்ணிட்டு ராமர் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து நடத்திட்டு ஒரு சபதம் வந்து எடுக்கிறாரு. என்ன சபதம் அப்படின்னா, ராமர் கோவில் இங்கே அயோத்தியில வந்து கட்டப்படும் வரைக்கும் நான் மறுபடியும் அயோத்தி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் வந்து விடுறாரு. கரெக்டாக அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட போகுது, ராமர் கோவில் திறக்கப்பட போகுது அப்படிங்கிற ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான செய்தியை பார்க்க முடியுது. இந்த ஜனவரி பதினாலு அயோத்தியில மோடி அவர்கள் சபதம் ஏற்றுக்கொண்ட நாள் தான் இன்னைக்கு. இப்போ விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா, டெல்லியில பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நடந்துட்டு இருக்குங்க. மத்திய இணையமைச்சர் l murugan அவர்களுடைய வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன். சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த பொங்கல் விழால கலந்து கொள்வதற்காக டெல்லி வந்து போயிருக்காரு. அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த தை மாசம் வந்துருச்சு அப்படின்னாலே ஒரு டிபேட்டு தமிழக அரசியல நடக்கும். திமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயினை வந்து முன்வைப்பாங்க. அதற்கு திமுகவுடைய எதிர்கட்சிகள் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்க. இப்ப சமீப காலமாக கடந்த இரண்டு வருடங்களாக தை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரியான கேம்பெயினை திமுக பண்றதில்லை அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அவ்வளவு அசால்ட்டாலாம் பண்ண முடியாது, தை ஒன்று தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்று கிடையாது அப்படின்னு திமுகனால சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது. பாஜகவுடைய எழுச்சி காரணமாக இது மாதிரியான கேம்பெயின்லாம் திமுக தமிழகத்துல பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ டெல்லியில நடந்த பொங்கல் விழால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான திருக்குறளை வந்து சொல்லியிருக்காரு. தல்லா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் தமிழ்ல இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் வந்து எந்த ஸ்டேட்டுக்கு வந்து போனாலும் அந்த ஸ்டேட்ல வந்து ஃபேமஸான போயம் என்ன இருக்கு, ஃபேமஸான கோட்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளூயண்ட்டாக வந்து பேசுறாரு. அப்படி பேசும்போது இடையில வந்து ஸ்டக் ஆகிறதே கிடையாது. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு போயிருப்பாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்கு. ஸோ அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாக நரேந்திர மோடி அவர்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். இப்போ தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டுங்க. என்ன டிபேட்டு அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் இந்த பொங்கல் வந்து கிண்டும் போது இந்த பொருள்கள் இருக்கு பார்த்தீங்களா, பச்சரிசி, இது மாதிரி வெல்லம் இதெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து போட்டிருக்காரு. அப்போ நிறைய பேர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய கால் இருக்கு பார்த்தீங்களா, காலை வந்து நோட் பண்ணி வந்து பார்க்குறாங்க. என்ன காரணம், என்ன டிபேட்டு அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சமத்துவ பொங்கல் விழா அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் செலிப்ரேட் வந்து பண்ணாரு. அப்ப பொங்கல் பானைக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் காலணி வந்து அணிஞ்சிருந்தார், ஷூ வந்து போட்டிருந்தாரு. ஷூ போட்டுக்கிட்டே அந்த பொங்கல் பானையை வந்து கிண்டுற மாதிரியான புகைப்படம் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. அப்போ பாஜக எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. காலணியை வந்து கலட்டி வச்சுட்டு பொங்கல் பானைக்கு முன்பாக நின்று பொங்கலை வந்து கிண்ட வேண்டியதானே, எதுக்காக ஷூ போட்டுட்டு இதில் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சோசியல் மீடியால எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சாங்க. இன்னைக்கு டெல்லியில நடந்த இந்த பொங்கல் தின விழால நரேந்திர மோடி அவர்கள் காலணியை வந்து போட்டுட்டு பொங்கல் பானைக்கிட்ட வந்திருக்காரா அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கும்போது இல்லை, காலணியை கலட்டி வச்சுட்டு ஓரமாக கலட்டி வச்சுட்டு தான் அந்த பொங்கல் பானைக்கிட்ட வந்து நரேந்திர மோடி அவர்கள் பொங்கலை வந்து கிண்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு, பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து செய்தி மாதிரி, தமிழக மக்களுக்கு வாழ்த்து செய்தி மாதிரி அவர் பேசி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதையும் நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடியுது. ஓகே, அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துக்கு என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, கொரோனா உடல் காத்தோம் அப்படிங்கிற தலைப்புல புத்தகம் எழுதியிருக்காரு அமைச்சர். தமிழகம் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் எப்படி வந்து இந்த கொரோனா பேரிடரை கடந்துச்சு, எப்படி தமிழகத்தில் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு திமுக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விழால திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த விழால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இதெல்லாம் தமிழகம் இந்த கொரோனா காலகட்டத்தில் தமிழக அரசாங்கம் என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது பதிவு செய்யறது ரொம்ப அவசியம். அப்படி பதிவு செய்யலை அப்படின்னா இருபது முப்பது வருஷத்துக்கு பிறகு யாரோ ஒருத்தங்க வந்து எதையோ எழுதி இதுதான் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருவாங்க. முப்பது வருஷம் இருபது வருஷத்துக்கு பிறகு உலகம் முழுவதும் கொரோனா அப்படிங்கிற ஒரு பெரிய நோய் வந்து தாக்குனுச்சு. இந்தியாவில் நரேந்திர மோடி வந்து ஆட்சி வந்து செஞ்சதுனால இந்தியாவை மட்டும் தாக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வரலாறை மாத்தினாலும் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சு சோசியல் மீடியால வைரலாக ஷேர் ஆகுது. பாஜகவினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பதில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, வரலாறை மாத்துறது நீங்க தான், திராவிடியன் ஸ்டாக்ஸ் தான் வரலாறை வந்து மாத்துறீங்க. சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய சாக்ரடீஸ் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவே அவார்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. போட்டி தேர்வுகளில் கூட இந்த கேள்விகள்லாம் கேட்டு வந்து வச்சிருக்கீங்க. ஆனா இந்தியா அப்படிங்கிற நாடு சவுத் ஈஸ்ட் ஏசியா கீழே வராது, சவுத் ஏசியாக்கு கீழே தான் இந்தியா அப்படிங்கிற நாடு வரும். அப்ப யாரு வரலாற மாத்தினது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை பல பாத யாத்திரையில சில நிகழ்வுகளை சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது பெரியாருடைய இறுதி காலகட்டத்தில் திமுகவை எவ்வளவு மோசமாக எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை பெரியாரின் இறுதி பேருரை மரண சாசனம் அப்படிங்கிற புத்தகத்துல அவர் வந்து எழுதி வச்சிருக்காரு. அதாவது பேசினது புத்தக வடிவில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த ஆரம்பிக்கக்கூடிய விழால பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணாங்க, திமுக வந்து விமர்சனம் பண்ணாங்க. இப்ப இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்ப வந்து என்னமோ திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறை மாத்துறது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு விமர்சனம் பண்றாங்க. இப்ப இந்த டாபிக்ல திமுக மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.